மத்திய அரசு எடுக்கும் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டில் உள்ள வேளாளர் உட்பிரிவுகள் ஒருங்கிணைந்து வேளாளர் வெள்ளாளர் என்ற ஒரே பெயரில் கீழ் பதிவு செய்ய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசாங்க கெஜெட்டில் தற்பொழுது தனித்தனியாக பதிவு செய்யப்பட்டுள்ள வேளாளர் உட்பிரிவுகளை வேளாளர் வெள்ளாளர் என்ற பொது பெயரில் மாற்றி அரசாணை வெளியிட தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்து இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வேளாளர்களுக்கு என்று தனி வேளாளர் நல வாரிய அமைப்பு தமிழக அரசிடம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமது கோரிக்கைகளை மத்திய மாநில அரசிடம் வலியுறுத்த பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அரசியல் சார்பற்ற வேளாளர் வெள்ளாளர் சமுதாய மாநாடு போடுவதற்கென்று இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் அனைத்து வெள்ளாளர் வேளாளர் உட்பிரிவு சங்கங்களும் அமைப்புகளும் அரசியல் சார்பற்று கலந்து கொள்ள வேண்டும் என்று இக்கூட்டம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாநாடு ஏற்பாடுகளை மேற்கொண்ட மண்டல வாரிய சங்கங்கள் அமைப்புகள் பிரதிநிதிகளை கொண்டு ஒருங்கிணைத்து இக்குழு அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்ல அரசாங்கத்திடம் பேச ஒரு குழு அமைத்திட முடிவு செய்யப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.